எல்லோருக்கும் வணக்கம். இங்கே நடவு போட்டிருக்கிறது சந்தன செடி. அந்த சந்தன கன்று வந்து இப்போ தான் நடவு போட்டோம். அதுக்கு பக்கத்தில் வந்து துவரை வந்து ஒரு துணை செடியாக நடலான்னு சொல்லிட்டு துவரை வந்து தானாக முளைச்சிருந்துச்சி. அதை வந்து எடுத்து கொண்டு வந்து இங்கே நடவு போட்டிருக்கிறோம். பார்க்கலாம் எப்படி வருதுன்னு பார்ப்போம். இந்த மாதிரி எல்லாம் சந்தன செடிக்கும் பக்கத்தில் ஒரு ஒரு அடி தூரத்தில் ஒரு துணை செடியாக துவரை நடவு போட்டிருக்கிறோம். இந்த துவரை தானாக முளைச்சிருந்தது எங்கள் பழைய வயலில். ஸோ அதை எடுத்து பக்கத்தில் நடவு போட்டிருக்கிறோம். அதனுடைய வளர்ச்சி, சந்தன செடியோட வளர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இது எந்த அளவுக்கு உதவுன்னு பார்ப்போம். இந்த மாதிரி எல்லாம் சந்தன செடிக்குமே ஒரு துவரை செடியாக துணை செடியாக நட்டுருக்கிறோம். உங்களுக்கு திரும்ப ஒரு ஒரு மாதம் கழிச்சு இல்லாட்டி ரெண்டு மாதம் கழிச்சு உங்களுக்கு என்னுடைய ஸ்டேட்டஸ் எப்படி இருக்குன்னு அப்டேட் பண்ணுறேன். வணக்கம்.